வீட்டில் எப்போதுமே செல்வம் பெருக தினசரி நம்ம செய்ய வேண்டிய முக்கியமாக பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அப்படி நம்ம செய்கிறதுனால எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், நம்ம வீட்டில் என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். நாம் எல்லாருமே செல்வ செழிப்பாக இருக்கிறாங்க, நாம் மட்டும் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக நம்மளுடைய வீட்டில் இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்திங்களா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வீட்டில் செல்வ பெருக வேணும் அப்படின்னா தினசரி காலையில் குலதெய்வத்தை நம்பிக்கையோட முழு மனதோடு வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். மேலுமே சாமி கும்பிடுவது, வலம்புரி சங்கு வீட்டில் வைத்திருப்பது, விடாமுயற்சியோட உழைத்து அதிர்ஷ்டத்தையும் ஈர்ப்பது போன்ற பல ஆன்மீக மற்றும் பொதுவான ஆலோசனைகள் சொல்லப்படுது. பொதுவாகவே நம்மளுடைய வீட்டில் செல்வம் பெருக நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்களாக சொல்லப்படுது. வீட்டில் எப்போதுமே ஐஸ்வர்யம் பெருக சில எளிமையான விஷயங்களை கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். தினமுமே அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செஞ்சு பூஜை அறையில் விளக்கேற்றி குலதெய்வத்தையும் லட்சுமி தாயாரையும் முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு வீட்டை அமைப்பதும் வீட்டை சுத்தமாக வைத்து கொள்வதும் தான் முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதும் தான தர்மம் எல்லாமே செய்வதுமே கூட செல்வத்தை ஈர்க்கும் அப்படின்னு நம்பப்படுது. மேலுமே இது போல தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து நம்ம வீட்டில் நம்ம முன்னேறதுக்கு என்னென்ன வழிபாடுகள் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். எவ்வளவு தான் நம்ம உழைத்து கொண்டே இருந்தால் கூட அது வரவுக்கு மேலே செலவானது சில பேர் வீட்டில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதற்கு எல்லாம் என்ன முக்கியமான காரணம், அதை நம்ம எல்லாம் எப்படி சரி செய்வது? வீட்டில் செல்வம் சேர வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னா, ஒரு வீட்டை நாம் எப்படி வைத்து கொள்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் மகாலட்சுமி குடிக்கொள்வதா அல்லது துர்தஷ்டிகள் குடிக்கொள்வதா அப்படின்னு முடிவு பண்ணுமா. அதே போல தாங்க நம்ம பெண்கள் முக்கியமாக செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படின்னா, ஒரு வீட்டில் பெண்கள் இருந்துமே கூட பெண்கள் விளக்கேற்றாமல் இருப்பது தான் முக்கியமான ஒரு தவறாகவும் சொல்லப்படுது. வீட்டில் சமையல் பாத்திரங்கள் மற்றும் எச்சில் பாத்திரங்கள் கழுவாமல் அப்படியே அதிக நேரம் வைத்திருப்பது கூட செல்வம் சேரத்திற்கு தடுப்பதாகவும் சொல்லப்படுது. தலைமுடி தரையில் உலா வருவது போல வீட்டை பெருக்கி சுத்தமாக வைக்காமல் இருக்கிறதும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. ஒற்றைகள் பார்த்திங்களா சேரும் வரைக்குமே வீட்டை சுத்தப்படுத்தாமல் இருப்பது கூட ஒரு காரணம். சூரியன் மறைந்த பின்னாடி வீட்டை சுத்தப்படுத்த துடைப்பத்தை எடுப்பது இந்த மாதிரியான விஷயங்களும் கூட சொல்லப்படுது. அடுத்ததாக எச்சில் பாத்திரங்கள், காப்பி டம்ளர் அப்படி அப்படியே அங்கேயே வைத்திருப்பதும் கூட காரணம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பார்த்திங்களா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தவிர மற்ற நாட்களில் எண்ணெய் தேய்த்து தலை குளிப்பதும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. ஆண்கள் பார்த்திங்களா புதன் சனிக்கிழமை தவிர மற்ற நாட்களில் நீங்கள் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள குழாய்களில் தண்ணீர் பார்த்திங்களா சொட்டிக்கொண்டே இருப்பது கூட ஒரு காரணமாக சொல்லப்படுது. வீட்டு சுவரில் ஈரம் தங்குவது, வீட்டில் செல்லரிப்பது, அதாவது கரிபான் தேய்தல், அடுத்ததாக ஒரு பூரான் போன்ற விஷய ஜந்துக்கள் உலா வருவது கூட ஒரு முக்கிய காரணமாகவும் சொல்லப்படுது. ஒரு வீட்டில் எச்சில் பாத்திரம் அதிக நேரம் கழுவாமல் இருக்கிறதுனால அதில் பாக்டீரியா, வைரஸ் போன்ற நுண்கிருமிகள் பல மடங்கு பெருகி நம்மளுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும். ஒரு வீட்டில் சூரியன் ஒளிப்படலை அப்படின்னா பூச்சிகள், பூரான்கள் எல்லாமே வருவது மட்டும் இல்லாமல் நுண்கிருமிகளுமே கூடும். இதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களோட வீட்லேயும் செல்வம் பெருகி கொண்டே இருக்குங்க. அதே போல் நம்ம முக்கியமாக செய்ய அதே போல் தாங்க வீட்டில் பொன் பொருள் கொளித்து செல்வம் நிலையாக நிலைக்க நம்ம சமையல் அறையில் முக்கியமாக இருக்கும் இந்த பொருட்களை உடனே நீங்கள் மாற்றி வைத்து விடுங்க. இதனால் கூட நம்மளுடைய வீட்டிற்கு வரக்கூடிய ஐஸ்வர்யம் பார்த்திங்களா தடைபடுவதாக சொல்லப்படுது. அது என்னென்ன பொருட்கள்? வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகுவதும் தரித்திரம் சூழ்வதுமே வீட்டில் இருக்கிறவங்களோட கையில் தாங்க இருக்குது. ஒரு சில விஷயங்களை நம்ம சரிவர கடைபிடிக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அதன்படி தான் வாழ்க்கையில் நல்ல செல்வ நிலையான வாழ்வையுமே நம்மளால் வாழ முடியும். என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இந்த பதிவின் மூலமாக விளக்கமாக பார்க்கலாம். ஒரு வீட்டில் செல்வம் நிலைத்திருக்க நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது அப்படின்னா, முதல்ல நம்ம அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கு ஏற்றுவது வழக்கமாக கொள்ள வேண்டும். மற்ற நேரங்களை காட்டிலுமே இந்த நேரத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு பூஜையும் பல வகையில் பலனை நமக்கு தரக்கூடியது. அதை செய்ய முடியாதவங்க அந்தந்த நாளும் கூறிய விசேஷமான ஹோரையில் பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. ஹோரையை சரியாக பயன்படுத்த தெரிந்தவன் வாழ்வில் சோரை சோக மாட்டான் என்ற பழமொழியை கூட இருக்குங்க. பூஜை அறை எப்போதுமே சுத்தமாகவும் வாசனை மிகுந்ததாகவும் இருக்க வேணும். நாம் கடவுளுக்கு வாசனை மிக்க மலர்களாக சாற்றுறது ரொம்ப சிறப்பு. அதோட ஒற்றை இதழ் செம்பருத்தி மலரை வைக்கும் பொழுதுதான் ஆகர்ஷணம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறையில் நம்ம எந்த காரணத்திற்காகவும் சில்வர் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. பூஜை அறையில் நம்ம வைக்கும் பாத்திரங்கள் செம்பு, பித்தளை, வெள்ளி இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பயன்படுத்துவது தான் சரியானதாகவும் சொல்லப்படுது. தினமுமே நீங்கள் எந்த நைவேத்தியமாக செஞ்சாலும் சரிங்க, செய்யலனாலும் சரிங்க, ஒரு செம்பு பாத்திரத்தில் நிறைவாக தண்ணீர் வைத்து அதில் துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் அனைத்துமே சேர்த்து தீர்த்தமாக வைத்து அது தினந்தோறுமே உங்களுடைய வேண்டுதலை சொன்ன பிறகு அருந்தி வர வேண்டுதல்கள் அனைத்துமே உங்களுக்கு சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. யோகமுமே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணீர் பார்த்திங்களா நம்மளுடைய தேக ஆரோக்கியத்திற்குமே ரொம்ப ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுது.
அடுத்ததாக நம்மளுடைய வீட்டு சமையல் அறையில் எப்போதுமே நம்ம சல்லடை இருக்க வேணுங்க. அரிசி சலிக்க கொஞ்சம் பெரிய துளைகள் இட்டு சல்லடை இருக்கும். இந்த சல்லடை முடிந்த வரைக்குமே அது பித்தளையில் வாங்கி வைத்து பாருங்கள். அதே போல் தாங்க அரிசி பானையை சமையல் அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அரிசி சந்திரனோட அம்சமாக பார்க்கப்படுது. இது பார்த்திங்களா சமையல் அறையில் வைக்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு ஐஸ்வர்யத்தை தராது அப்படின்னுமே சொல்லப்படுது. அதே போல் தாங்க இந்த அரிசி பானையில் சில்வர் டம்ளர், பிளாஸ்டிக் கப்பு போன்றவை எல்லாமே பயன்படுத்தாமல் ஆலாக்கை, அதாவது படியை நீங்கள் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. அதே போல் தாங்க ஆலாக்கில் அளந்து எடுக்கும்போது முடிந்த வரைக்குமே நிறைவாக அளந்து எடுத்து போடுங்க. இது எல்லாமே நம்மளுடைய குடும்பம் மேலும் மேலும் ஐஸ்வர்யம் பெருக்க ரொம்ப உதவிகரமாக இருக்கும். மேலுமே நம்மளுடைய வீட்டில் நம்ம செய்யும் இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களை எல்லாமே சாதிக்க உதவும். இதில் சொல்லப்பட்ட எல்லா தகவல்களுமே நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்று வந்த முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இதனால் பார்த்திங்கன்னா எந்தவித பாதிப்புமே யாருக்குமே கிடையாது. இது சரிவர செஞ்சு நம்மளுடைய குடும்பத்தை செல்வ நிலைக்கு கொண்டு செல்ல நம்ம எல்லாருமே முயற்சி செய்வோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு பல்வேறு மாற்றத்தையுமே ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்திங்களா மகாலட்சுமி படத்திற்கு தினமுமே காலை மாலை நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஏதாவது ஒன்றில் 2 திரி போட்டு விளக்கு ஏற்றி வீடு கடை முழுவதுமே நீங்கள் சாம்பிராணி புகை காட்டுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பண விஷயத்தில் மிகச்சிறந்த ஒரு வசியமாகவும் சொல்லப்படுது. மேலுமே வடகிழக்கு மூலையில் குடிக்கும் நீரை வைத்து அதில் எலுமிச்சை ஒன்றை போட்டு வைங்க. இதை தொடர்ந்து 2 மாதங்கள் செஞ்சு வந்தாலே பற்றாக்குறை, அதாவது பண பற்றாக்குறையானது நீங்கி செல்வம் கொழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மாத சம்பளம், சுய தொழில் வியாபாரம் செய்கிறவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, வருவாயில் முதல் செலவாக உப்பு, கல்லுப்பு, மஞ்சள் தூள், மல்லிகைப்பூ இந்த மூன்றையுமே நீங்கள் வாங்குவதே முதல் செலவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போது பார்த்திங்களா பணம் பற்றாக்குறையானது நீங்கி செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். தொழில் விஷயமாக வெளியே நாம் செல்லும்போது அருகம்புல் நுனி ஒன்றையோ திருநீற்று பச்சிலை ஒன்றையோ நீங்கள் பறித்து பையில வைத்து செல்ல சென்ற காரியம் அனைத்துமே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியாக அமையும். சாம்பிராணியும் மருதாணியும் விதையுமே வெண்கடுகும் கலந்து வீட்டில் வியாபார ஸ்தலத்தில் தூபமிட தீய சக்திகள், கண் திருஷ்டி தோஷங்கள் எல்லாமே நீங்கி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். மகாலட்சுமி பார்த்திங்களா நம்ம இல்லத்தில் நடமாறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக சரிவர செய்கிறீங்களா? நீங்கள் எதை எதை மிஸ் பண்ணுறீங்க? நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்ன? அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே கூட தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. அதே மாதிரி நம்ம ஒரு வீட்டில் நம்ம பூஜை அறையில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்களை நம்ம சரியாக பின்பற்றி வந்தோமாவே நம்ம எப்போதுமே செல்வ நிலைக்கு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த வீட்டில் விளக்கு ஏற்றுறாங்களோ அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா செல்வம் பெருகி மகாலட்சுமியோட அருளானது முழுமையாக நிலைத்திருக்கும். அவங்களுடைய வீட்டில் சுபகாரியங்களானது நடந்து கொண்டே இருக்கும். All viewers, thank you.